எங்கள் ஸ்கூலில் சயின்ஸ் ப்ராஜெக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த ச அந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட் என்ன பண்ணணுன்னா, life cycle, அதாவது வாழ்க்கை சக்கரம், அது வந்து அனிமல்ஸ் இல்லாட்டி பறவைகள் பற்றி ஏதாவது பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை நான் life cycle of hen பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அடல்ட் ஹென் வந்து முட்டை போடுது. அதுக்கப்புறமா அது வந்து அடக்காக்குது, அதாவது இன்குபேஷன் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குஞ்சு அதுலேருந்து வெளியே வருது, கோழி குஞ்சு. அதுக்கப்புறமா கோழி குஞ்சு ஃபுல்லாக வெளியே வந்துடுது. அப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அப்புறமா ஒரு பெரிய கோழி ஆகிடுது. இதை பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஸ்கூலில் கொண்டு போனதும் எல்லாருமே இதை அப்ரிஷியேட் பண்ணாங்க. இந்த தடவை ஸ்கூல்லேயே நான் மட்டும்தான் ஹென் பண்ணி கொண்டு போயிருந்தேன். நான் மற்றவங்களாம் life cycle of butterfly அந்த மாதிரி தான் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. மேமும் என்னை நல்லா அப்ரிஷியேட் பண்ணி சூப்பர் கூல் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்ககிட்ட இதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் ஷேர் பண்ணிட்டேன்.